அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். ஜன்னல் அருகே நின்று மத்தியில் கம்பீரமாக நிற்கும் ஸ்கூலை பார்த்து கொண்டிருந்த அவனுக்கு கண்கள் கலங்க ஆரம்பித்தன. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றால் அந்த கண்களிலிருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கும். அவன் ஜன்னலை விட்டு நகர்ந்து நாற்காலியில் உட்கார்ந்தான். அப்போது அவனுடைய பார்வையில் அந்த நீல நிற சூட்கேஸ் பட்டது. அந்த சூட்கேஸில் அவனுடைய எல்லா பொருட்களும் அடங்கி இருக்கின்றன. ஒரு பயணம் போகிறதென்றால் அந்த சூட்கேஸும் அதன் உள்ளே இருக்கும் பொருட்களும் அதிகமானவைதான். ஆனால் அவனுடைய முழு வாழ்க்கை பயணத்திற்கும் அவைகள் அதிகமானது என்று சொல்ல முடியுமா? அவனிடம் இருக்கும் அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாமே அந்த சூட்கேஸில் இருப்பவைதான். நாற்காலியை விட்டு எழும்பிய அவன் அந்த சூட்கேஸை தூக்கி பார்த்தான். அவ்வளவு பாரமாக தெரியவில்லை. ஒரு ஆள் தூக்கி போகக்கூடிய பாரம்தான். ஆனால் அந்த பெட்டியை பார்க்கும்போது தன் மனதில் கிளம்புகின்ற எண்ணங்களின் பாரத்தை தான் அவனால் தாங்க முடியவில்லை. இத்தனை நாட்களும் உடுத்தியதையும் சொந்த தேவைக்காக வைத்திருந்ததையும் அப்படியே அந்த சூட்கேஸில் எத்தனை சுலபமாக வைத்தாகிவிட்டது. ஆனால் இந்த மனதை மட்டும் அவனால் அடக்கி வைக்க முடிந்ததா? அது இன்னமும் அந்த ஸ்கூலின் உள்ளேயே சுற்றி கொண்டிருக்கிறது. அவன் எடுத்த முடிவுக்கு வந்த பின்னரும் இன்னமும் அந்த முடிவுக்கு வந்தது சரியா தவறா என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கிற தன் மனதை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நேற்று வரை ஸ்கூல் ஆசிரியராக இருந்த அவன் அந்த மலை கிராமத்தை விட்டு போவது என்றும் ஆசிரியர் வேலையை உதறுவதென்றும் உறுதியாக இறுதியாக முடிவு எடுத்திருந்தான். ஆனால் அவனால் இன்னமும் அந்த முடிவின்படி தைரியமாக நடக்க முடியவில்லை. ஜன்னல் அருகே வந்து நின்றான். அவனுடைய பார்வை ஜன்னல் வழியாக நழுவி வெளியே ஓடியது. ஒரு கேமராவின் மூலம் பார்ப்பது போல் அந்த ஜன்னல் காட்சிகள் அழகாக இருந்தன. வெளியே இயற்கை அன்னை நடந்து போக ஒரு பச்சை கம்பளம் விரித்தது. செடிகள் நின்று கொண்டிருந்தன. அதே தேயிலை செடிகள். யாரோ ஒருத்தர் நடந்து போக சற்று விலகி நின்று செம்மை நிறத்தில் நடைபாதை போட்டிருந்தன. அதில் நடந்து போனால் அந்த எஸ்டேட் ஸ்கூலுக்கு போகலாம். ஓ, அந்த ஸ்கூல் கூட அழகாக ஜன்னல் வழியே தெரிகிறதே. அந்த ஸ்கூலையே பார்த்தான். அதில்தான் அவன் ஆசிரியராக நேற்று வரை. இன்று அவன்தான் அந்த ஸ்கூலை விட்டு விலகிவிட ராஜினாமா கடிதம் எழுதிவிட்டானே. இனி அந்த கடிதத்தை கொடுத்துவிட்டு அந்த சூட்கேஸை தூக்கி கொண்டு போக வேண்டியதுதான். எந்த ஸ்கூல் ஆசிரியர் இல்லாமல் மூடப்பட இருந்ததோ, எந்த ஸ்கூலை மூடாமல் தானே ஆசிரியராக பணிபுரிந்து காப்பாற்றினானோ, எந்த ஸ்கூலில் வேலை செய்வதை ஒரு பெரிய சமூக சேவை என்று நினைத்தானோ அந்த ஸ்கூல் வேலையை உதறிவிட்டு நகர்ப்புற ஸ்கூலில் சேவை செய்ய போகிறானாம். அதற்காக தான் அந்த ராஜினாமா கடிதம். தன்னை இப்போது வேறு ஒருத்தனாக விலகி நின்று பார்க்கும்போது அவனுக்கு தன்மீதே ஒரு கசப்பும் வெறுப்பும் பீறிட்டு கொண்டு வருகிறது.
அன்று எஸ்டேட் ஸ்கூலில் பாடம் சொல்லிக் கொடுத்து அந்த ஊரே உலகம் என்று கிடக்கின்ற மனித கூட்டத்தின் வாரிசுகளை அறிவு வெளிச்சத்திற்கு கொண்டு செல்வேன். இது எனது லட்சியம். இதை யாராலும் தடுக்க முடியாது என்று யாரிடம் ஆவேசமாக சத்தம் போட்டானோ அவரிடமே இப்போது அடக்கமாக சரணடைந்து விட்டானே. போன மாதம் அவன் அப்பா வந்திருந்தார். அவரோடு அம்மாவும் வந்திருந்தாள். இந்த எஸ்டேட் ஸ்கூல்ல வேலை செஞ்சு என்னத்தை காண போற? ஆடு மாடுகளை மேய்க்கிறதும் இங்க பாடம் சொல்லி கொடுக்கறதும் ஒண்ணுதான். நீ சரின்னு சொல்லு. டவுன் ஸ்கூலுக்கு எம்பியை பிடிச்சி டிரான்ஸ்பர் வாங்கி தாரேன். அவனுடைய அப்பாவும் அம்மாவும் ஏக குரலில் ஏக தீர்மானத்தை வெளியிட்டார்கள். அவன் மௌனமாக இருந்தான். அவனுடைய நினைவுகள் அந்த ஸ்கூலை சுற்றி சுற்றி வந்தன. நகரத்திலிருந்து இருபது மைல் தூரத்தில் இருக்கும் அந்த எஸ்டேட் ஸ்கூல் மிகவும் பின்தங்கிய ஸ்கூல். நகரத்திற்கும் அந்த எஸ்டேட்டுக்கும் ஒரு நாளைக்கு இரண்டே இரண்டு தடவைதான் பஸ் உண்டு. பஸ்ஸில் போவது பதினைந்து மைல், மீதி ஐந்து மைல் நடைபாதை. அங்கே போய் பாடம் சொல்லிக் கொடுக்க தோட்டத்தில் பிறந்து வளர்ந்து படித்தவர்களே பின்வாங்கினார்கள். டவுன் ஸ்கூலில் டிப்டாப்பாக உடுத்தி மினுக்கி ஆசிரியர் வேலை செய்வதையே அவர்கள் விரும்பினார்கள். அதனால் அந்த எஸ்டேட் ஸ்கூலை மூட போனார்கள். அதை மூடாமல் தடுத்தவன் அவன்தான். அவன் அங்கே போன போது நம்ம ஸ்கூலுக்கு யாரோ புதுசா ஆசிரியர் வந்திருக்காராம், அவர் யாரோ என்ற எண்ணத்துடன் அவனை பார்க்க வந்தவர்கள் ஏராளம். வந்திருப்பது சாக போற கிழடாகத்தான் இருக்கும் என்று நினைத்தவர்கள் அவனை பார்த்ததும் முதல் பார்வையிலேயே அவனை நம்பினார்கள். மறுநாள் ஊரை சுற்றி ஆடிக்கொண்டிருந்த பிள்ளைகளெல்லாம் அரை துண்டு ஸ்லேட்டுடன் ஸ்கூலுக்கு வந்து விட்டார்கள். ஓ, எத்தனை விதமான பிள்ளைகள்! தேயிலை செடிகளும் இந்த ஊரும் தான் உலகம் என்று நினைக்கின்றவர்களின் வாரிசுகள். அவர்கள் படிக்க வருவதே வேடிக்கை. சிலர் கால் சட்டை மட்டும் போட்டும், சிலர் கால் சட்டை போடாமல் முழங்காலுக்கு கீழே தொங்கும் பெரிய சட்டைக்குள் உடம்பை நுழைத்து கொண்டும் வருவார்கள். அவர்களில் யாரிடமும் படிக்க தேவையான எல்லாமே இருக்காது. அத்தனை பேரையும் அவன்தான் மேய்க்க வேண்டும். அவனுக்கு முன்னர் வேலை செய்த ஆசிரியர்கள் எப்போது பார்த்தாலும் படம்பார், பாடம்படி, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஏபிசிடி போன்றவற்றை தான் கோரஸ் பாட்டு பாடி மேய்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவன் என்று வந்தானோ அன்று தொடக்கம்தான். அந்த பிள்ளைகள் படிக்க ஆரம்பித்தார்கள். ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் கூட்டி கழித்து பெருக்கி வகுக்க ஆரம்பித்தார்கள். ஏபிசிடி என்று இங்கிலீஷ் பேசியவர்கள் I am a boy, you are a girl என்று படிக்க ஆரம்பித்தார்கள். அவன் வந்தபோது ஐம்பது பேர் அடங்கிய பிள்ளை மடுவாக இருந்த அந்த ஸ்கூல் நிஜமாகவே ஸ்கூலாக மாறியது. பிள்ளைகளின் தொகை மூன்று மடங்காகியது. ஸ்கூலை சுற்றி காய்கறி தோட்டம் உண்டாகியது. விளையாட இடமும் பந்தும் கிடைத்தது. ஸ்கூல் சுவர்களில் மாட்ட படங்கள் கிடைத்தன.
என்ன பேசாமல் இருக்க, ஒரு முடிவை சொல்லு என்று இழுத்தார் அவனுடைய அப்பா. அந்த இழுப்பை தொடுத்தாள் அம்மா. மத்தவங்க எல்லாம் இந்த ஸ்கூல் வேணாம்னு போகிறாங்க, நீ என்னடானா இதைத்தான்னு வாங்கி பாடம் சொல்லி கொடுக்குற, இங்கு மனுஷன் வாழ்வானா, இந்த வேலை வேண்டாம். அவன் அப்போது அவர்களின் பேச்சை எண்ணி பார்த்தான். இந்த தோட்டத்தை வெறுக்கும் இவர்கள் ஆரம்பத்தில் கணக்கு பிள்ளை குடும்பமாக தோட்டத்தில் இருந்தவர்கள். இன்று டவுனில் வீட்டை கட்டி டவுன் ஆட்களாக மாறி தோட்டத்தின் மீது வெறுப்பை கக்குகிறார்கள். அவனுக்கு ஆத்திரம் வந்தது. அவர்கள் வேறு யாருமாக இருந்திருந்தால் வாய்க்கு வாய் திட்டியிருப்பான். ஆனால் அவர்கள் அவனை பெற்றவர்கள். அவன் பதிலே பேசவில்லை. அப்பாவும் அம்மாவும் திரும்பி போனார்கள். அதன் பின் அம்மாவிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவனும் அம்மாவை பார்க்க போனான். போகும்போது திரும்பி வந்து அந்த ஸ்கூலில் வேலை செய்வது என்ற முடிவோடு தான் போனான். வரும்போது நீல நிற சூட்கேஸில் எல்லாவற்றையும் திணிக்க முடிவு கட்டி இருந்தான். அவனை அவனுடைய அம்மா மாற்றிவிட்டாள். அவன் போனபோது அம்மா கட்டிலில் கிடந்தாள். அவனை கண்டதும் தோட்டத்து ஸ்கூலை விட்டுவிடும்படி கெஞ்சினாள். உன்னோட படிச்சவன் தான் கணேஷ். இன்னைக்கு அவன் எல்லா வசதியோட இருக்கிறான். கார் பங்களா வாங்கிட்டான். நீயோ ஆசிரியர், அதுவும் ஒரு தோட்டத்து ஸ்கூல் ஆசிரியர் வேலை செய்கிற. உனக்கு பெரிய இடத்தில் பொண்ணு பார்த்தோம். அவங்க எஸ்டேட் ஸ்கூல் ஆசிரியர் வேலை செய்யறவங்களுக்கு பொண்ணு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவன் மௌனமாக இருந்தான். கடைசியில் அவனுடைய அம்மா பாசக்கயிற்றை வீசி அவனை இழுத்தாள். எப்படியாவது அவனை எஸ்டேட் ஸ்கூலில் இருந்து இழுத்தெடுக்க வேண்டும் என்பதே அவளுடைய எண்ணம். கடைசியாக சொல்றேன், நீ யாருக்காக இல்லாட்டியும் எனக்காகவாது இங்கு வந்துரு. நான் சாக பிழைக்க இருக்கிறேன். அவன் அப்போதுதான் அம்மாவை உற்று பார்த்தான். உண்மையிலேயே அவள் தளர்ந்துதான் போய்விட்டாள். முகம் வெளுத்து களையிழந்திருந்தது. அவன்தான் ஸ்கூலை விட்டு விலகப் போவதாக முதன் முதலில் தோட்டத்து தபால்காரரின் காதில் போட்டான். அவர் அதை கேட்டு பேய் அறைந்தது போல் நின்றார். வெகு நேரத்திற்கு பின்னர் சுயநினைவு வந்த அவர் கண்கள் கலங்க சொன்னார், நீங்க போனா ஸ்கூலை மூட வேண்டியதுதான். யாருமே பாடம் சொல்லிக் கொடுக்க வரமாட்டாங்க. இனி இந்த பட்டாளம் தோட்டத்தையே சுத்தும். தபால்காரரின் ஒவ்வொரு சொல்லும் தனித்தனியே தான் வெளியே வந்து விழுந்தது. அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. அந்த தபால்காரருக்கு தன் முடிவை சொல்லாமல் இருந்திருக்கலாம் அவன். ஆனால் அந்த முடிவு எப்படியோ தெரியத்தானே போகிறது. தபால்காரர் தபால் பையோடு ஒரு பக்கம் சரிந்து சரிந்து நடந்து போனார். போகும்போது கெஞ்சும் குரலில் நல்லா யோசனை பண்ணி முடிவு எடுங்க ஆசிரியர் என்றும் சொல்லிவிட்டு போனார். அவன் யோசித்து பார்த்தான். வேறு எந்த முடிவும் எடுக்க முடியாது. எடுத்த முடிவு சரியாகப்பட்டது அவனுக்கு. தபால்காரர் போன சற்று நேரத்தில் அவனுடைய குவார்டர்ஸின் முன்னே சின்ன கூட்டமே கூடிவிட்டது. அவனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவர்களை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாமல் தவித்தான். அவர்கள் இப்படி திடீரென்று வருவார்கள் என்று அவன் நினைக்கவே இல்லை.
ஓ, அவன் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அவன் யார்? அவர்கள் யார்? இரண்டு பேரையும் இணைப்பது எது? அந்த பாசம். மெல்ல தலை தூக்கி அவர்களை பார்த்தான். அந்த கூட்டத்தில் தலைவர், தபால்காரர், பூசாரி இப்படி பலர். அதில் ஒரு கிழவி இரண்டு கைகளையும் ஆகாயத்தை நோக்கி விரித்து காட்டி பேசினாள். மூடப்போன ஸ்கூலை நீங்க தான் மூடாம காப்பாத்துனீங்க. நல்லா பாடம் சொல்லி கொடுத்தீங்க. உங்க மாதிரி பொறுப்போட பாசத்தோட பாடம் சொல்லி கொடுக்கிற ஆசிரியரே மறுபடியும் கிடைக்கணுமே. வர ஆசிரியரெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி டவுன் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. நீங்க தான் எங்க பிள்ளைகளுக்கு நல்லா பாடம் சொல்லி கொடுத்தீங்க. இப்ப போறேன்னு சொல்றீங்களே. அந்த கிழவி ஒப்பாரி வைக்க தொடங்கினாள். அவளுக்கு பிறகு அடுத்தடுத்து பலர் பேசினார்கள். அவன் யோசித்து யோசித்து பார்த்தான். கடைசியில் அவன் அப்பா வகுத்த வழியிலே நின்றான். கட்டிலில் மல்லாந்து படுத்து கிடந்த அவனுக்கு தூக்கமே வரவில்லை. தூங்க வேண்டும் என்றுதான் கட்டிலில் விழுந்தான். தூக்கம் வந்தால் தானே? பகலில் தூக்கம் வருமா என்ன? கண்களை மெல்ல மூடினான் அவன். மூடிய கண்களின் இமைக்குள்ளே ஒரு காட்சி நெளிந்து. போன மாதம் ஸ்கூலில் சரஸ்வதி பூஜை. ஊரில் உள்ள அத்தனை பேரும் வந்திருந்தார்கள். மாணவ மாணவிகளின் நிகழ்ச்சிகள் நடந்தன. டவுனில் இருந்து வந்த ஒருத்தர் பேசினார். அவனும் பேசினான். கடைசியாக பூஜை நடந்தது. கடைசியாக அவன் நன்றி சொன்னான். அப்போது அவன் கழுத்தில் ஒரு இளைஞன் திடீரென்று மாலை போட்டான். அவன் போட்ட வேகத்திலேயே மாலையை கழட்டினான். அதன் பின்னர் அவன் தனக்கு மாலை போட்டது தவறு, மாலை இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் போட வேண்டும், நான் என் கடமையைத்தான் செய்தேன், கடமையை செய்ததற்கு மாலை போட மாட்டார்கள், சம்பளம் கொடுப்பார்கள், இங்கே சம்பளம் கொடுக்கிறார்களே என்று சொல்லி கைத்தட்டல் வாங்கினான். அப்போது ஒருத்தர் சொன்னார், நாங்களாதான் உங்களுக்கு மாலை போட்டோம், மத்தவங்க மாதிரி மாலையை வாங்கி எங்க கிட்ட கொடுத்து போட சொல்லலையே. அங்கிருந்த அத்தனை பேரும் சிரித்தார்கள். கண்களை மெல்ல திறந்து பார்த்தான். மேலே வீட்டு கூரைதான் தெரிந்தது. மீண்டும் கண்களை மூடினான். மறுபடியும் யோசனை, யோசனை, யோசனை. அப்போது கதவை தட்டும் சத்தம் கேட்டது. யார் கதவை தட்டுகிறார்கள் என்று நினைத்து கொண்டே அவன் கட்டிலை விட்டு இறங்கி போனான். கதவை திறந்தான். தபால்காரர் அன்றைய பேப்பரும் கையுமாக நின்றார். அவர் முகத்தில் வெளிச்சமில்லை, இருட்டுதான் இருந்தது. ஏன்? அந்த தபால்காரரிடமிருந்து பேப்பரை வாங்கினான். நேற்று போன பேப்பர் ஊரை சுற்றிவிட்டு இப்போதுதான் வந்திருக்கிறது. அவன் தபால்காரரை பார்த்தான். தம்பி, நீங்க போகத்தான் வேணுமா? தபால்காரர் கேட்டார். அவன் மௌனமாக நின்றான். உங்களை நம்பிதான் இருக்கிறோம், ஏதாவது யோசிச்சு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு தபால்காரர் சரிந்து சரிந்து நடந்து போனார். அவருடைய தோளில் தபால் பை இல்லை. ஆனால் அதை தோளில் சுமந்து நடந்து பழகியதால் சாதாரணமாக நடக்கும்போதும் தபால் பை சுமப்பது போன்ற பாவனையில்தான் நடப்பார். தபால்காரர் போய்விட்டார். அவன் கட்டிலில் விழுந்து ஒரு பக்கம் சரிந்து படுத்தான். தூக்கமே வரவில்லை.
அடுத்த நாள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எடுத்துக்கொண்டு அவன் துரையின் பங்களாவுக்கு போனான். அது துரையின் தோட்டம். குறுக்கு பாதையில் இறங்கினான் அவன். இரண்டு பக்கங்களும் தேயிலை செடிகள். அதில் பெண்கள் கொழுந்து எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவனை பார்த்து அவர்கள் ஏதோ பேசிக் கொண்டார்கள். அவன் தலைகுனிந்தவாறு போய்க் கொண்டிருந்தான். குறுக்கு பாதை கரத்தை ரோட்டோடு சங்கமிக்கும் இடம். அங்கே ஒரு மாமரம். அந்த மரம் தன் கிளைகளை விரிந்து நிழல் பரப்பில் பூவும் பிஞ்சுமாய் நின்றது. வாண்டுகள் கல்லும் தடியுமாய் அந்த மரத்துடன் போர் புரிந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் ஒவ்வொரு தாக்குதலுக்கும் மரம் பதில் தாக்குதல் கொடுக்காமல் அவர்களை ஆசீர்வதிப்பது போல் பூவையும் பிஞ்சையும் உதிர்த்தது. அவன் மாமரத்தின் அருகே போனான். அவனை கண்டதும் தங்களின் யுத்தத்தை நிறுத்திய வாண்டுகள் தங்களின் ஆயுதங்களை, அதாவது கல்லையும் தடியையும் போட்டுவிட்டு ஓடினார்கள். அவனுக்கு ஆத்திரம் வந்தது. காயும் கனியுமாக பூத்து குலுங்க வேண்டிய பூவையும் பிஞ்சையும் அற்ப ஆசையால் உதிர்க்கிறார்களே இவர்களை. ஒரு வாண்டு பயலை எட்டி பிடித்தான் அவன். அந்த வாண்டு அவனிடம் படிப்பவன், ராக்கனின் மகன். கொஞ்ச நாட்களாகத்தான் திருந்தி படிக்க ஆரம்பித்திருக்கிறான். அவன் மீண்டும் இப்போது ஆடத் தொடங்கிவிட்டான். ஏன் மரத்தை நாசமாக்குறீங்க? வாண்டு பயலின் முதுகு தவித்துக் கொண்டிருந்தது. அவன் முதுகில்தான் அடிப்பான். நாளை ஸ்கூலுக்கு வாங்க, கவனிச்சுக்கிறேன். அவனுக்கு வாய் தவறியது. அவன்தான் நாளை ஆசிரியராக இருக்க மாட்டானே. சரி சரி, போய் படிங்க. மரத்தில் காய் காய்க்கட்டும். அவசரப்பட்டு பூவையும் பிஞ்சையும் நாசமாக்காதீங்க என்று சொல்லிவிட்டு வாண்டு பயலை ஓடவிட்டான். துள்ளி ஓடிய வாண்டு பயல் சற்று தூரம் போய், இனி எங்க சார் படிப்பு? நீங்க ஸ்கூலை விட்டு போறீங்களாம், அதனால என்னை ஆயா இனி படிக்க போகாதன்னு சொல்லிட்டாங்க. இனி ஆட்டுக்கு இலைகோலை வெட்டணும், விறகு பொறுக்கணும். அவன் அப்படியே நின்றான். அவனுடைய கால்கள் நடுங்கின. நேற்று வரை படித்தவர்கள் நாளை முதல் படிக்க மாட்டார்களாம். ஏன்? அவன்தான் அதற்கு காரணம். அவன் இருக்கும் வரை படித்தவர்கள் அவன் போக போகிறான் என்பதை கேட்டவுடன் மாறுகிறார்கள். மீண்டும் அந்த வாண்டுகள் ஊரை சுற்றி விளையாடுவார்கள். அவன் மரத்தை பார்த்தான். மரத்தின் கீழே பூவும் பிஞ்சும் சிதறி கிடந்தன. காய்ப்பதற்கு முன்னரே வாண்டுகள் அவசரப்பட்டு விட்டார்கள். இன்னும் கொஞ்ச நாட்கள் விட்டிருந்தால் சிதறி கிடக்கின்ற பூவும் பிஞ்சும் காய்த்து தொங்குமோ? ஆனால் ஆனால் அவன் திடீரென்று முடிவெடுத்தான். கையில் இருந்த கடிதத்தை கிழித்து போட்டான். அது பல துண்டுகளாக சிற சிதறி பறந்தது. நான் ஸ்கூலை விட்டு போகல, ஆசிரியராக இருப்பேன். போய் ஆயா கிட்ட சொல்லுங்க. வாண்டுகள் துள்ளி குதித்து கொண்டு ஊரை நோக்கி ஓடினார்கள். அவன் திரும்பி நடந்தான். மாமரம் ஆடி அசைந்து கொண்டிருந்தது. அப்போதெல்லாம் மரத்தில் உள்ள பூவும் பிஞ்சும் ஆடின. ஓ, அவைகள்தான் இனிமேல் காயாக கனியாக. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.